பிஎஸ்பி ஹெல்த் கேர் இந்த காணொளிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
குழந்தைகளின் வயிற்றுக்குள் குடற்புழுக்கள் வருவது எப்படி? அவற்றை எவ்வாறு நீக்க வேண்டும்? ஒன்று, புழுக்கள் எவ்வாறு பரவுகின்றன? இரண்டு, புழுக்களை அழிக்க என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, புழுக்களிடமிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வது எப்படி? நான்கு, வயிற்று புழுக்களை எவ்வாறு கண்டறிவது? ஐந்து, வயிற்று கிருமிகளை ஏன் அகற்ற வேண்டும்? ஆறு, கிருமிகளை எவ்வாறு அகற்றுவது? குடற்புழுக்கள் ஒரு பெரிய பிரச்சனை. அசுத்தமான உணவு மற்றும் தண்ணீர் மற்றும் பிற காரணங்களால் புழுக்கள் உடலில் நுழையலாம். மலத்தில் நீண்ட புழுக்கள் இருப்பது, வயிற்று வலி மற்றும் ஆசன வாயில் அரிப்பு ஆகியவை முக்கிய அறிகுறிகளாகும். இந்த அறிகுறிகளை ஆய்வு செய்த பிறகு நோய் கண்டறிதல் செய்யப்படுகிறது. வயிற்றில் காணப்படும் இந்த புழுக்கள் இரைப்பை புழுக்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. வட்டப்புழுக்கள், தட்டைப்புழுக்கள் மற்றும் நாடாப்புழுக்கள் ஆகியவை இதில் அடங்கும். இவை ஒவ்வொன்றும் வெவ்வேறு குணாதிசயங்களைக் கொண்டுள்ளன. நமது ஆரோக்கியம் மற்றும் வாழ்க்கைச் சுழற்சிகளில் அவற்றின் விளைவுகள் மாறுபடும். புழுக்கள் எவ்வாறு பரவுகின்றன? புழுநோய் தொற்றுகள் பெரும்பாலும் கைகளை சரியாக கழுவாததால் ஏற்படுகின்றன. புழுக்களின் முட்டைகள் மண்ணுடன் தொடர்பு கொள்வது, அசுத்தமான உணவு மற்றும் பானங்களை உட்கொள்வது புழுக்கள் வயிற்றுக்குள் நுழைவதற்கு வழிவகுக்கும். மோசமான கழிவுநீர் மேலாண்மை மற்றும் சுகாதாரமற்ற கழிப்பறைகள் உள்ள பகுதிகளிலும் இந்த தொற்று பரவுகிறது. வேக வைக்கப்படாத இறைச்சி மற்றும் புழுக்கள் உள்ள மீன்களை சாப்பிடுவதும் இந்த பிரச்சனையை ஏற்படுத்தும். சில சமயங்களில் செல்லப் பிராணிகளுக்கு கூட தொற்று ஏற்படலாம். நூற்புழு தொற்று பல குழந்தைகளில் காணப்படுகிறது. நீளமான கயிறு போல் தோற்றமளிக்கும் இந்த புழுக்களின் முட்டைகள் வயிற்றில் நுழையும் போது பிரச்சனை ஆரம்பமாகிறது. பின்னர் அவை ஆசனவாயில் முட்டைகளை இடுகின்றன. இந்த முட்டைகளை ஆடை, பொம்மைகள், பல் துலக்குதல், சமையலறை, குளியலறை, தரை, படுக்கையறை, உணவு ஆகியவற்றில் பரப்பலாம். இந்த பொருள்கள் மற்றும் மேற்பரப்புகளை தொட்ட பிறகு அதே கையை வாயில் வைப்பது உடலுக்குள் நுழையலாம். வட்டப்புழுக்களின் முட்டைகள் சுமார் இரண்டு வாரங்கள் உயிர் வாழும்.
சமூக நலன் கருதி இந்த காணொளியை தங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன்.
ஆய்வுக்கூட நுட்புணர் ஆகிய நாம் தினம் பலரை சந்திக்கும் வாய்ப்பு உள்ளவர்கள்.
நன்றி, வணக்கமுடன் பாலச்சந்திரன்.
இந்த தொடர்பை பயன்படுத்தி பரிந்துரை வணிகம், அஃபிலியேட் மார்க்கெட்டிங் வாயிலாக எவ்வாறு நமது கைபேசியை முறையாக பயன்படுத்தி தினம் குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாய் சம்பாதிப்பது எப்படி என்பதை கற்றுக்கொள்ளுங்கள்.
மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள மேலே உள்ள எண்ணுக்கு எண்ணில் என்னை அழைத்து என்னுடன் ஒன் டு ஒன் கலந்துரையாடல் செய்து மற்ற விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.